நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
Thoothukudi மாவட்டம் ஸ்ரீவைகுண்டத்தில் அங்கன்வாடியில் தனது குழந்தைக்கு கெட்டுப்போன முட்டை வழங்கிய அங்கன்வாடி பணியாளரிடம் லக்ஷ்மி என்பவர் புகார் தெரிவித்த போது அரசு வழங்கும் முட்டை அப்படித்தான் இருக்கும் என திமிராக பதில் அளித்தது மட்டுமல்லாமல் முதல்வரிடமே புகார் கொடுத்தாலும் அதை பற்றி கவலை இல்லை என அலட்சியமாக பேசிய ஆடியோ வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் குரு கோவில் தெருவில் உள்ள அங்கன்வாடி மையம் மூலம் அப்பகுதியில் உள்ள சிறு குழந்தைகளுக்கு வாரத்திற்கு 3 முட்டைகள் வழங்கப்பட்டு வருகிறது. இதன்படி அதே பகுதியில் உள்ள லக்ஷ்மி என்ற பெண்ணின் 1.5 வயது குழந்தைக்கு வழங்கப்பட்ட 3 முட்டைகளை தண்ணீரில் போட்டு பார்த்தபோது அந்த முட்டைகள் கூமுட்டையாக இருந்துள்ளது. இதுகுறித்து லக்ஷ்மி அங்கன்வாடி பணியாளர் ரோசில்டல் என்பவரிடம் போனில் தொடர்பு கொண்டு யாரிடம் புகார் அளிப்பது என கேட்டபோது அதற்கு பதிலளித்த அங்கன்வாடி பணியாளர் ரோசில்டா, அரசு கொடுக்கும் முட்டை அப்படித்தான் உள்ளது, அரசிடம் இருந்து வரும் முட்டை கூமுட்டையாக இருந்தால் தான் பொறுப்பேற்க முடியுமா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். முட்டை சரியில்லாமல் இருப்பதற்கு முதல்வரிடம் வேண்டுமானாலும் புகார் கொடுக்கலாம், நாங்களும் புகார் அளிக்கிறோம், ஆனால் கையெழுத்து வாங்கி சென்று விடுகின்றனர், என்ன செய்ய முடியும் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இதையடுத்து ஸ்ரீவைகுண்டத்தைச் சேர்ந்த அரசன் துரைசாமி என்பவர் அங்கன்வாடி பணியாளரிடம் தொலைபேசியில் கேட்டபோது அவரிடமும் அலட்சியமாகவே பதில் அளிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து அரசன் துரைசாமி தொலைபேசியில் குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலக கண்காணிப்பாளர் செந்தூர பாண்டியிடம் பேசிய போது அங்கன்வாடிக்கு வரும் முட்டைகளை தண்ணீரில் போட்டு பரிசோதனை செய்த பின்னரே குழந்தைகளுக்கு வழங்க வேண்டும், குழந்தைகளுக்கு ஏற்படும் பாதிப்புகளுக்கு அங்கன்வாடி பணியாளர்களே பொறுப்பு என்று தெரிவித்துள்ளார்.